எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாஸ்தா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இரநூறு கிராம் பாஸ்தா, உப்பு, எண்ணெய் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. பாஸ்தாவை மூணு நிமிஷம் வேக விட்டுருங்க. இது கூடவே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஒரு தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு வர மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸாக சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. திரும்பியும் ஒரு நிமிஷம் வேக விட்டுறலாம். நல்லா பாஸ்தா வெந்ததுக்கப்புறம் பால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதுவுமே ஊற்றிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் பால் ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றிட்டு அப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் வே நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிருங்க. பால் இந்த மாதிரி தான், ரொம்ப ட்ரை ஆகாமல் இந்த மாதிரி கெட்டியாக அப்படி எடுத்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஒரு நாளைக்கு இப்படி சாப்பிட்லாம். ஆனால் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான பாஸ்தா ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பக்குவத்தில் இறக்கிருங்க. டேஸ்டான பாஸ்தா ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.